ஹெச் ராஜா வந்து திமுக தான் சனாதன ஆணவ படுகொலை காரணம், இந்த திமுக கூட்டணியில வெளியே வந்து பேச பண்றாரு.
ஹெச் ராஜா அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு குழப்பவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய அரசியல்வாதியாக இருக்கிறார். தேசிய பார்வையும் அவரிடத்தில் தெளிவாக இல்லை. மாநில அரசியல் குறித்த பார்வையும் அவரிடத்தில் தெளிவாக இல்லை. வாய்க்கு வந்தபடி எதையாவது அரசியல் ஆதாயம் கருதி பேசுவதே அவருடைய வாடிக்கையாக இருந்து வருகிறது. சனாதன கருத்தியல் என்ன என்பது குறித்து தலித்துகளின் பார்வையிலிருந்து அவர் புரிந்து கொண்டால்தான் என்னுடைய வாதங்களையும் அவரால் புரிந்து கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். அவருக்கு திமுக வெறுப்பு இருக்கிறது, தலித் மற்றும் பழங்குடி மக்கள் மீதான வெறுப்பு இருக்கிறது. வெறுப்பு அரசியலால் வளர்ந்த ஒரு தலைவர் ஹெச் ராஜா. இதுவரையில் இந்த ஆணவ கொலைகளை கண்டிக்கிற மனசாட்சி கூட அவருக்கு இல்லை. இவ்வளவு கொடூரமான படுகொலையை பாஜக அதிகாரபூர்வமாக கண்டித்திருக்கிறதா என்றால் இல்லை. இந்தியா முழுவதும் நடக்கிறது, tamilnadu டில் மட்டுமல்ல. tamilnadu டில் நடக்கிற ஆணவ கொலைகளுக்கு திமுக பொறுப்பு என்றால் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற ஆணவ கொலைகளுக்கு யார் பொறுப்பு? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடைபெறுகிற ஆணவ கொலைகளுக்கு யார் பொறுப்பு? இது காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த வரலாற்று பின்னணியை உணராமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுவதே அவருடைய வாடிக்கை. ஆகவே அவருக்கு என்ன விளக்கம் சொன்னாலும் புரியாது.
புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி வந்து தனியார் தொலைக்காட்சி நேர்காணல வந்து பெற்றோர்கள் சம்மதிச்சா மட்டுமே தான் காதல் திருமணம் செய்யணும்னு பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தை கட்சி இதை எப்படி பாக்குது?
ஒரு தீவிரமான இடதுசாரி சிந்தனையாளராக இருந்தவர் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர். அவர் இன்றைக்கு அதிலிருந்து முற்றிலும் நேர் எதிரான கருத்துக்களை பேசுவது அதிர்ச்சியாக இருக்கிறது.
செஞ்சியில் அம்பேத்கர் சிலை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படுமா சார்?
அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். பொது இடத்திலே அனுமதி பெறுவது இயலாத ஒன்றாக இருக்கிறது. ஆகவே பட்டா நிலம் வாங்கி அந்த இடத்திலே சிலையை நிறுவுவதற்கு தோழர்கள் முயற்சித்து வருகிறார்கள்.
செஞ்சி கோட்டையை வந்து மராத்திய மன்னர் கட்டினா மத்திய அரசு வந்து அதுக்கான பெயர் மாற்றத்தை ஈடுபட்டிருக்கு. இது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பார்வை என்னவா இருக்கு சார்?
அது பற்றி முழுமையான தகவல்கள் இல்லை. பெயர் மாற்றம் செய்வது பாஜகவின் வாடிக்கையாக இருந்து வருகிறது. பழைய வரலாறுகளை எல்லாம் அவர்கள்